இன்னிலேருந்து ஓணம் செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இன்னிலேருந்து வாசலில் வந்து பூவிலே வந்து கோலம் போட தொடங்கிடுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய பூவெலாம் எதுவுமே இல்லை. ஆனால் இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாசலில் வந்து சின்னதாகவே கோலம் போட்டுட்டேன். ஏன்னா ஓணம் அன்னைக்கு பெருசாக வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நேற்று வந்து ஸ்ராவு மீனுன்னு சொல்லிட்டு கருவாடு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். முள் இல்லாத கருவாடு தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வந்து காலையிலேயே வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன், ஈவினிங் குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு. நேற்று எங்கள் வீட்டுக்காரர் தேங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் வெயிட் பார்த்துட்டு வர சொன்னாங்க கடையில் போயிட்டு. நான் கடையில் போயிட்டு வெயிட் போட்டேன், 3 கிலோன்னு சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு தான் தேங்காய் வாங்கினங்கிட்ட காசு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வர வழியிலே நாளைக்கு இப்போ வந்து வாசலில் பூ போடுறதுக்காக பக்கத்து வீட்டிலே நிறைய பூ செம்பருத்தி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எங்கள் மாமியார் ஈவினிங் வரும்போது அவங்க கம்பெனிலேருந்து சிக்கன் குழம்பு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மதியம் குழம்பு செய்யவே இல்லை, அதனால் சாப்பாடு, அதுக்கப்புறம் சப்பாத்தி எப்பவும் போல் எங்கள் வீட்டுக்காருக்கு செஞ்சுட்டேன். காலையில் வந்து தண்ணியில் போட்டு வச்ச மீனும் வந்து கருவாட்டு குழம்பு வந்து எங்கள் மாமியார் வந்து செஞ்சாங்க. அவ்வளோதான், இன்றைக்கி தான் நைட் டின்னரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்னி.